என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, என் நண்பர்களே, உங்களை எல்லாரையும் நம்ம all is well YouTube channel மூலியமாக வரவேற்கிறேன். நம்ம யூடியூப் சேனலில் நான் இது வரைக்கும் நம்மளுக்கு தேவையான வீடியோஸை தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை பின் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Sponsor keyword. BuyMote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. H T T P S semicolon slash slash buy motes dot shopping slash links slash zero F five nine nine three seven four four A nine two one three zero seven nine A six B fifty three E eight. Sponsor content. Hashtag buy motes, hashtag buy motes shopping, hashtag buy motes online, hashtag buy motes e-shopping, hashtag buy motes application.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் முகலாயர்கள் முந்நூறு ஆண்டுகளாக இந்தியாவை ஆள காரணமாக இருந்தது இந்த சக்தி வாய்ந்த ஐந்து அரசர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அரசர்கள்லாம் யார் யார், அவங்க எந்தெந்த காலகட்டத்தில் இந்த முகலாயர்களுடைய ஆட்சி சிறப்பாக நடக்கிறதுக்கு அவங்க எப்படி அவங்க வழி நடத்தினாங்க அப்படின்ற எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது நம்ம சிறு பிள்ளைகளாக படிக்கும் பொழுது நமக்கு வரலாற்று புத்தகத்தில் இதுக்கான தகவல்கள் வந்தது. இப்போது ஒரு சிலருக்கு அது மறந்திருக்கும். அதை நினைவூட்டும் வகவாக இது ஒரு உதவிகரமாக இருக்கும் இந்த வீடியோ. வாங்க நாம் நம்மளுடைய இந்திய வரலாற்று சிறப்பை நாம் இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய இந்தியாவை வடிவ வடிவமைப்பதில் முகலாயர்களின் பங்கு என்பது மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய உணவு பழக்கம் முதல் கலாச்சாரம் வரை பல விஷயங்களில் முகலாயர்களின் தாக்கம் இன்றும் தொடர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனெனில் முகலாய பேரரசு இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் செல்வாக்கு மிக்க பேரரசுகளில் ஒன்றாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
சக்தி வாய்ந்த மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்ட பல அரசர்கள் இந்தியாவில் முகலாய பேரரசு கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் வலுவாக இருக்க வழிவகுத்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரரசை தொடங்கிய பாபர் முதல் தாஜ்மஹாலை கட்டியது மூலம் புகழ்பெற்ற ஷாஜகான் வரை ஒவ்வொரு முகலாய பேரரசும் இந்திய வரலாற்றில் தனி முத்திரையை பதித்துள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசர்கள் தங்களுடைய பேரரசை விரிவுபடுத்தினர், கலை மற்றும் கலாச்சாரத்தை ஆதரித்தனர். மேலும் எக்காலமும் நிலைத்து நிற்கும் நம்ப முடியாத நினைவு சின்னங்களை உருவாக்கியுள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. முகலாய பேரரசை வலிமையான அரசாக மாற்றிய அரசர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க அப்படின்றாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிற்பக்கலை ரொம்ப சிறப்பாகவும் ஓவியக்கலையும் மிகவும் சிறப்பாகவும் இவங்க முன்னுக்கு கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முகலாய பேரரசரை முதல்ல நாம் பார்க்க போகிறது பாபர். இவர் தான் முதன் முதல்ல இந்த முகலாய பேரரசு இந்தியாவுக்குள்ள நுழையவும் அவங்களுடைய பேரரசு முந்நூறு ஆண்டுகள் நிலைத்திருக்கவும் இவர் தான் அடிக்கோல் நாட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் முதன் முதல்ல பீரங்கி அப்படின்ற ஒரு இராணுவ தளவாடத்தை கொண்டுட்டு வந்தவர் பாபர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாபர் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணில் பிறந்தார்னு சொல்கிறாங்க. பாதி உலகை வென்ற தைமூரின் வழித்தோன்றலான இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, தனது தாயகத்தை இழந்தார் மற்றும் சமர்கண்டை வெல்ல முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவர் தனது கவனத்தை இந்தியாவின் பக்கம் திருப்பினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பாபர் பானிபட் போரில் லோடி சுல்தான், அதாவது அந்த சுல்தானுங்க தான் அப்போது இந்தியாவை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது அவர் உள்ள நுழையும் போது அந்த லோடி சுல்தானை தான் வென்றார். இதன் மூலியமாக அவர் முகலாய பேரரசை இந்தியாவிற்குள் அடித்தளம் அமைத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபர் இந்தியாவில் நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபர் முகலாய வம்சத்தின் மிக முக்கியமான நபராக இருந்தார்னு சொல்கிறாங்க. அவர் தனது சுயசரிதியான பாபர் நாமாவை எழுதினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அவர் தனது வாழ்க்கை, போராட்டங்கள் மற்றும் இயற்கையின் மீதான காதல் பற்றிய சம்பவங்களை பகிர்ந்து கொண்டார். பாபரின் தொலைநோக்கு பார்வையும் உறுதியும் தான் அவரை முகலாய பேரரசின் முதல் பேரரசாக மாற்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற முகலாய மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹுமாயூன்.
இந்த ஹுமாயூன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாபரின் மகனான ஹுமாயூன் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் முகலாய பேரரசராக பதவியேற்றார். ஆனால் அவர் மிகவும் சிக்கலான மற்றும் போராடும் ஆட்சியை கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பதவியேற்கும் போது அவ்வளோ சிக்கலாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஷெர்ஷா சூரியால் வீழ்த்தப்பட்டு பல ஆண்டுகள் நாடு கடத்தப்பட்டார் அப்படின்னு. அந்த நேரத்தில் ஷெர்ஷான்றவர் இவங்க தான் முகலாயர்கள் கூட போரிட்டார். அதனால் அதில் இந்த ஹுமாயூன் தோற்கடிக்கப்பட்டு அவர் நாடு கடத்தப்பட்டாருன்னு சொல்கிறாங்க. இருப்பினும் அவர் தனது நம்பிக்கையை இழக்கவில்லை. இறுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்தில் தனது அரியணையை மீண்டும் கைப்பற்றினார் அப்படின்றாங்க. அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்தில் மீண்டும் ஷெர்ஷா கூட போரிட்டு அவர் வெற்றி பெற்று மீண்டும் அந்த முகலாய ஆட்சியை அவர் கொண்டுட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக அவர் தனது நூலகத்தின் படிக்கட்டுகளிலிருந்து தவறுதலாக கீழே விழுந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் திடீரென மரணமடைந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹுமாயூனின் போராட்டங்கள் அவரது மகன் அக்பருக்கு வெற்றியை தேடி தந்ததன் மூலம் பேரரசின் எதிர்காலத்தை வலுப்படுத்த மறைமுகமாக உதவியது அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தையோட அந்த போராட்டம், அந்த முயற்சி எல்லாம் வந்து அவருடைய மகன் அக்பருக்கு மிகப்பெரிய ஒரு ஊண்டுதலாக இருந்தது, அதாவது அவருக்கு வலுவை சேர்த்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக நாம் பார்க்க போகிற முகலாய மன்னர்களில் மிகவும் போற்றத்தக்க ஒரு மாமன்னர் யாருன்னா அக்பர். அக்பர் ஹுமாயூனின் மகன் மற்றும் அவர் தனது பதிமூன்று வயதில் பேரரசானார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தந்தை ஒரு வருட காலம் ஆட்சியிலிருந்து இறந்த உடனே அவர் உடனடியாக ஆட்சி அமைக்க வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தனது இளம் வயதிலேயே ஒரு புத்திசாலியான மற்றும் சக்தி வாய்ந்த பேரரசராக இருந்தார் அப்படின்னும் சொல்கிறாங்க. அவர் அந்த சிறு வயதிலேயே ராஜபுத்திரர் போன்ற வலுவான எதிரிகளை தோற்கடித்து பேரரசை விரிவுபடுத்தினார்னு சொல்கிறாங்க. மேலும் இந்தியாவின் பெரும்பகுதியை முகலாயர்களின் கட்டுப்பாட்டில் கீழ் கொண்டு வந்தவர் அக்பர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்பர் அவரது நேர்மை மற்றும் மத சகிப்புத்தன்மைக்காக இன்றும் நினைவுகூரப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவர் எல்லா மதத்தினரையும் ஒன்று கூடி சேர்த்து ஒரு சமத்துவமான ஆட்சியை நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு மதங்களை சேர்ந்த மக்களை ஒன்று சேர்ப்பதும் உள்ளூர் ஆட்சியாளர்களை அவர்களுக்கு கீழ் ஆட்சி செய்ய அனுமதிப்பதும் அவரது சிறந்த உத்தியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிற்றரசுகளை கூட்டி அவங்க நாடு அவங்களே ஆட்சி செய்யட்டும், ஆனால் இவர்களுடைய பேரரசுக்கு கீழே அவங்க ஆட்சி செய்யட்டும்ன்ற ஒரு உன்னதமான ஒரு புது வகையான ஒரு ஆட்சியை அவர் நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் படிப்பறிவற்றவராக இருந்தாலும் அவர் கலைகள், கலாச்சாரம் மற்றும் கற்றல் ஆகியவற்றிற்கு ஆதரவளித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்மளுடைய கலைகள், ஓவியக்கலை, சிற்பக்கலை இதுக்கெல்லாம் அவங்க ரொம்ப ஆதரவு தந்தார். அது மட்டும் நம்மளுடைய கலாச்சாரம், அதாவது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்துக்கு அனைத்துக்கும் அவர் மிகவும் ஆதரவளித்தாருன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து வரையிலான அவரது காலம் முகலாய பேரரசின் பொற்காலமாக கருதப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வந்து இவர் தன்னுடைய பதிமூணு வயசில் ஆரம்பித்து இவர் ஆட்சி நடத்தியிருக்காரு. அதுவும் சிறப்பான பொற்காலமாக அவருடைய ஆட்சி காலம் திகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவதாக நாம் பார்க்க போகிற முகலாய அரசர் ஜஹாங்கீர். அக்பரின் மகனான ஜஹாங்கீர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்தில் பேரரசரானார். அவர் மிகவும் வலுவான மற்றும் பணக்கார பேரரசை உருவாக்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. கலை மற்றும் கலாச்சாரத்தின் மீதான தனது ஆர்வத்தை தொடர அவருக்கு சுதந்திரம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரது ஆட்சியில் முகலாய பேரரசில் மினியேச்சர் ஓவியம் புதிய உச்சத்தை எட்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது மினியேச்சர் ஓவியம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு த்ரீ டி டைமென்ஷன் மாதிரியான ஒரு ஓவியம் வந்து இவருடைய காலகட்டத்தில் சிறந்து விளங்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவரது நீதிமன்றம் கலைகளை வளர்க்கும் இடமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவரிடம் குடிப்பழக்கம் அதிகமாக இருந்தது. அவர் பேரரசில் நிலையானவராக இருந்தார் மற்றும் ஒரு வளமான கலாச்சார பாரம்பரியத்தையும் அழகையும் விட்டு சென்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவதாக நாம் பார்க்க போகிற முகலாய பேரரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான். ஷாஜகான் சொல்லும்போதே நம்மளுக்கு முதல் முதல்ல நினைவுக்கு வர்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால், அன்பின் சின்னம், காதலின் சின்னம் அப்படின்னு பல ஒரு அற்புதமான ஒரு அன்புமிக்க ஒரு சின்னமாக, அது ஒரு அன்பின் வெளிப்பாடான ஒரு சின்னமாக திகழுது. அப்படியான ஒரு அருமையான ஒரு அரசரை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜஹாங்கீரின் மகனான ஷாஜகான் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டு காலம் வரை ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் அவர் தந்த அற்புதமான கட்டிடங்களுக்கு மிகவும் பிரபலமானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய காலத்தில் தான் கட்டிடக்கலை மிகவும் சிறப்பாக விளங்குச்சு அப்படின்றாங்க.
அவரது மனைவி மும்தாஜ் மஹாலின் நினைவாக தாஜ்மஹாலை கட்டினார். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலகளவில் இருக்கிற மக்களுக்கும் தெரியும். செங்கோட்டை போன்ற மற்ற புகழ்பெற்ற கட்டிட அமைப்புகளையும் உருவாக்கினார். பாருங்க, செங்கோட்டையையும் அவர் தான் கட்டி நமக்கு சமர்ப்பிச்சிருக்காரு, நமக்கு ஒப்படைச்சிருக்காரு. ஒரு வரலாற்று சின்னமாக நமக்கு இன்றளவுக்கும் இது விளங்குது அப்படின்றத நாம் இதன் மூலிமா தெரிந்து கொள்ள முடிகிறது. ஷாஜகான் பேரரசரின் ஆட்சி முகலாயர்களின் பொற்காலமாக இருந்தது அப்படின்றாங்க. ஆனால் அவரது குடும்ப பிரச்சனை அவரது வாழ்க்கையின் சாபமாக மாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நோய்வாய்ப்பட்ட பிறகு அவரது மகன் அவுரங்கசீப் மற்ற சகோதரர்களை கொன்றுவிட்டு ஆட்சியை கைப்பற்றிவிட்டு ஷாஜகானை சிறையில் அடைத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாஜகான் தனது கடைசி ஆண்டுகளை சிறையில் கழித்தார். ஆனால் அவர் உருவாக்கிய பிரம்மாண்டமான கட்டிடங்களுக்காக இன்னும் வரலாற்றில் நிலைத்திருக்கின்றன, நினைவு சின்னங்களாய் அமைந்திருக்கின்றன அப்படின்னு நாம் இன்றளவும் நாம் பார்த்து பிரமிப்பூட்டும் மலையாக இந்த முகலாய பேரரசின் சாதனைகள் திகழ்கிறது. என்ன மக்களே, நாம் இப்போது இந்த முகலாய பேரரசருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தோம், பாபர் முதல் அவுரங்கசீப் வரை. இதில் ஒவ்வொரு பேரரசர்களும் எந்த அளவுக்கு இந்தியாவில் ஆட்சி பண்ணாங்க, எந்த அளவுக்கு சிறப்பாக விளங்கினாங்க, அவங்க இருக்கிற காலகட்டத்தில் ஓவியக்கலையும் கட்டிடக்கலையும் எந்த அளவுக்கு சிறப்பாக விளங்குச்சு அப்படின்றத நாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லை, கடைசியாக அவுரங்கசீப் காலகட்டத்தில் அவருக்கு மிகவும் ஒரு தொல்லையாக இருந்த, அவருக்கு மிகவும் ஒரு போராட்ட குணத்தை உண்டு பண்ணி அவரை மிகவும் கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்த ஒரு மா வீரன் அப்படி எடுத்துட்டிங்கன்னா மராட்டிய வீரன் வீர சிவாஜி. ஓகேங்களா? ஸோ அந்த வீர சிவாஜியோட போரிட்டு அவர் அவரை அடக்க முடியாமல் பல தடவை அவர்கிட்ட இவர் தோற்றிருக்காரு. அவரை கைது செய்ய முடியாமல் பல இடங்களில் அவர் தோற்றிருக்காரு அப்படின்றத நாம் இந்த வரலாற்று புத்தகங்களில் பாடங்களில் படித்திருப்போம். இப்படியாக இந்த முகலாய பேரரசு நம்ம இந்தியாவில் முந்நூறு ஆண்டுகள் சிறப்பாக எப்படி ஆட்சி செய்யுங்கன்றாங்க நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமாக.
இந்த all is well YouTube channel மூலியமாக நம்ம வீடியோவை பார்த்த என் நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.